ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மகர ராசிக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, வாழ்க்கையின் பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒரு கிரகமானது உங்களுக்கு எதை மாதிரியான அமைப்பை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சனி பகவான் உங்கள் ராசிநாதன். அப்போ உங்கள் ராசிநாதன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதத்திலும் மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரையிலும் அவர் தான் இப்போ உங்களுக்கு தைரியமான எல்லாத்தையும் செய்யறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தைரியத்தோடு வேகமாக செயல்படக்கூடிய அமைப்பை கொடுக்குறாருங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுறது, தொழிலில் மாற்றம் ஏற்படுவது, தொழிலில் இருந்து வந்த சங்கடங்கள் தீருவது போல எல்லா விதத்திலும் உங்களுக்குரிய பலன்களாக இருப்பது ஒரு மாற்றம் தாங்க. நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய தருணத்தை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாருங்க. இப்போ நினைக்கலாம், நம்ம படாத பாடுபட்டதும் சனி பகவானால தானே பட்டோம் அப்படின்னுட்டு. இருந்தாலும் அந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு சோதனைகள் அதிகமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு அப்படியே திருப்பி ஆப்போசிட்டாக எல்லா விதத்திலும் மாறுதல்களை கொடுக்குறாருங்க. எங்கேருந்து எடுத்தோமோ அங்கே தானே கொடுக்க முடியும். அதை போல் எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு கொடுத்தாரோ அதே அளவிற்கு உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குதுங்க. உங்களுக்கு இது நாள் வரையில இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே தீரக்கூடிய தருணத்தை சனி பகவான் கொடுப்பது ஒரு சிறப்பான ஒன்று. தொழிலில் நல்ல வளர்ச்சிங்க. இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குது. இல்லை நான் வீடாக வாங்க போகிறேன், இல்லை வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு உரிய பலன்களாக இந்த காலகட்டம் இருக்குது. எல்லா விதத்திலும் மாற்றம் தாங்க. எதை நினைத்தாலும் அதை செய்யக்கூடிய பலன் உங்களுக்கு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பிரச்சனைகளை பல மடங்கு சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாம் சரியாகக்கூடிய தருணமாக இருக்குது. ஏற்கனவே நிறைய ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கேங்க. ஒரு 10 வருஷமாக படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்குங்க. எப்போதாங்க எனக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், என் வாழ்க்கையில் என்றைக்கு தான் ஒரு வாழ்வாதாரம் மாறும் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க இல்லைங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு உங்கள் உடல்நிலை எல்லாம் சரியாகக்கூடிய தருணமாக இருக்குது. உடல்நிலை பாதிப்புகள் தீரும் பொழுது உங்களுக்கு இது நாள் வரையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் கூட தெரியாமல் போயிடும். அந்த வலியிலேயே இருக்கிறவங்க அந்த வலி கொஞ்சம் நம்மளை விட்டு போகுதுனாலே நம்ம கொஞ்சம் மனசளவில் சந்தோஷப்படுவோம். அதை போலத்தான் இப்போ உங்களுக்கு நிறைவான ஒரு மாற்றம் ஏற்படுங்க. என்னதான் நீங்கள் சொன்னாலும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே தாங்க இருக்கிறேன்றவங்களுக்கு கூட அந்த ஒரு காலகட்டம் வரும். அது என்ன சொல்லும் பொழுது நீங்கள் உடனே இன்றைக்கே வந்துரும்லாம் கிடையாது. கொஞ்சம் ஒரு படிப்படியாக ஒரு முன்னேற்றம் அதெல்லாம் ஏற்படும். ஒரு சிலருக்கு இன்னைக்கு கிடைக்கும், ஒரு சிலவங்களுக்கு நாளைக்கு கிடைக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் புரிதலோடு நீங்கள் இந்த காலகட்டத்தை ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்காருங்க. என்ன செய்தாலும் அத்தனையும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நல்ல அமைப்புங்க. அடுத்தது பார்க்கும் பொழுது சூரியன். சூரியன் உங்களுக்கு தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதாவது பண வரவு.
மனசில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த குழப்பம்லாம் தீருதுங்க. குழப்பமாக இருப்பீங்க, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிற டென்ஷனு, மன உளைச்சல் எல்லாம் தீர்ந்து தைரியம் ஃபஸ்ட்டு வரும். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ரெண்டாவது மனக்கசப்புகள் தீரும், மனக்குழப்பங்கள் தீரும், மனோதைரியம் ஏற்படுது. இதையெல்லாம் சூரிய பகவான் கொடுப்பது உங்களுக்கு ஒரு மாற்றம் தாங்க. இந்த ஒரு மாற்றம் இருந்தாலே அடுத்த கட்ட நகர்வை எப்படி நம்ம கொண்டுட்டு போகிறதுன்ற தெளிவு கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு மனோபலம் அதிகரித்தாலே அடுத்தது என்ன செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும்பொழுது உங்களுடைய வெற்றியை நீங்கள் தேட ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். இல்லை வெற்றி பாதையில் நடக்கவே ஆரம்பிச்சிட்டிங்க, அது உடனடியாக உங்களுக்கு வந்து சேர்ந்துருங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆன்மீக சிந்தனையெல்லாம் அதிகமாக இருக்குங்க. இப்போ நிறைய கோவிலுக்கு போகிறது, குடும்பத்தோடு செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. சுப நிகழ்ச்சிகள், சுப முகூர்த்த நேரத்துக்கு போகிறது, நிறைய விழாக்கள், நிறைய பண்டிகைகள் அதெல்லாம் இப்போ சந்திக்கக்கூடிய தருணமாக இருக்கிறதுனால மனசுக்குள்ளே இருந்து வந்த கசப்பு, கவலை எல்லாமே போயிடும். அதெல்லாம் மறக்க செய்வீங்க. படிப்படியாக மறக்கணும், மறந்து தான் தீரணும். ஏன்னா வலிகளை சுமந்த மகர ராசிக்கு மறதி இருந்தால் மட்டும்தாங்க அடுத்து நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். செவ்வாய் பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆற்றலை தராருங்க. சக்தியும் ஆற்றலும் தரக்கூடிய தருணமாக இருக்குது. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. எந்த தொழில் செய்தாலும், சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை நான் ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், ஓகே, எதுவாக இருந்தாலும் அந்த இடத்தில் உங்களுக்குரிய பலன்கள் கிடைக்குதுங்க. உங்களை இனிமேல் யாரும் தவறாக ஒரு பேச்சு பேச மாட்டாங்க. எத்தனையோ இடங்களில் நிறைய வந்து பிளாக் மார்க்லாம் கூட வாங்கியிருப்பாங்க. செய்யாத தவறுக்கெல்லாம் தண்டனைகளை அனுபவிக்கிறது, யாரோ செய்ததுக்கெல்லாம் நீங்கள் பலிகடா ஆனதெல்லாம் காலம் முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாம் மாறக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே போல் செவ்வாய் பகவானை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்குது. கடன்கள் படிப்படியாக குறையுதுங்க. கடன்லாம் குறைஞ்சிரும். பொருளாதார மாற்றம் ஏற்படுது. சிக்கல்கள் வந்த சிக்கலாக இருந்திருக்கலாம், தடையாக இருந்திருக்கலாம், அதையெல்லாம் இப்போ தகர்த்துட்டு வெற்றியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அமைப்பை செவ்வாய் பகவானும் கொடுக்குறாருங்க. போ, அதை செய், இதை செய்யிட்டு உங்களுக்குள்ள ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடிய தருணத்தை செவ்வாய் கொடுப்பது உங்களுக்கு சாதகமான பலன்தாங்க. குரு பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் இப்போ உயர்வான ஒரு இடத்துக்கு செல்லக்கூடிய தருணத்தை கொடுக்குறார். படாத பாடுபட்டுட்டேங்க, எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையெல்லாம் நிலைக்கலை, குடும்பத்துலேயும் என்னை ஒரு ஆளாகவே மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஆண்களாக இருக்கலாம். பெண்களுக்கும் அதே நிலைமை தான். நான் ஏதாவது ஒன்று சொன்னாலும் அந்த இடத்துல எனக்கு மரியாதை இருக்காதுங்க. குடும்பத்துலேயும் மதிக்க மாட்டாங்க. ஒரு நல்ல விழாக்களுக்கு போனாலும், பக்கத்தில் போனாலும், எங்கே போனாலும் எனக்கான மரியாதை அங்கீகாரம் கிடைக்கல. நான் எது செய்தாலும் அந்த இடத்துல என்ன தப்பாக தாங்க பேசுனாங்கன்றவங்களுக்கெல்லாம் குரு பகவான் உங்களை உயர்த்தி ஒரு இடத்துக்கு கொண்டுட்டு போகிறாருங்க. இனி உங்கள் கையால் எந்த வேலை செஞ்சாலும் வெற்றின்ற மாதிரி உங்களை சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்குறார்.
இதெல்லாம் மன உளைச்சல் தான். நீங்கள் படாத பாடு பட்டுட்டீங்க. வெளியே இருந்து கேட்குறவங்களுக்கோ இல்லை சொல்கிறவங்களுக்கோ அது சாதாரணமாக தெரியலாம். அதனால என்னப்பா அந்த இடத்துல அவங்க நம்மளை மதிக்கலாம், நம்ம மதிக்க வேணாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதை உள்ளுக்குள்ளே இருந்து அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க அந்த வலியோட கஷ்டம் என்னன்னு தெரியும். ஏன்னா நம்ம வெளியே இருந்து அது ஒரு நியூஸ், அதை உள்ளே இருக்கிறவங்களுக்கு அதுதானங்க எல்லா இடத்துலையும் அவங்க வாழ்வாதாரம். மற்றவங்கள நம்ம மதிக்கணும், நம்மளை மற்றவங்க மதிக்கணுங்கிறதான் இயல்பான ஒரு மனித வாழ்க்கை முறையே. அந்த இடத்துல நமக்கான அங்கீகாரம் கிடைக்கல, ஒரு கெட்ட பேர் ஏற்படுதுனாலே மனசு எவ்வளோ பாதிப்புகளையும் நீங்கள் சுமந்து வந்திருக்கீங்க. அந்த சுமந்தது எல்லாமே சரியாகக்கூடிய தருணமாக தாங்க இருக்குது. இல்லைங்க என்னை ரொம்ப தப்பாக பேசிட்டாங்க, என்ன சொன்னாலும் இனிமேல் யாரும் என்னை நம்ப மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டவங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க இனிமேவும் வருவாங்க. உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் ஆள்லாம் இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க. வாழ்க்கை உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. திருமண யோகம் உண்டாகுது. வேலையிலும் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுது. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்குது. புதிய முயற்சிகள் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைப்பு தாங்க. புதுசாக பண்ணுங்க. ஏதாவது பண்ணணும் அப்படின்னா திட்டமிடல் சரியாக இருந்து உங்கள் கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை கரெக்டாக பண்ணிங்கன்னா எதையெல்லாம் இழந்தீங்களோ அதையெல்லாம் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களால் ஜெயிக்க முடியும். இதை நானே சொல்லும் பொழுது உங்களுக்கு ஏன் என்ன பயம்? நீங்கள் உங்களை யோசித்து பாருங்கள். எதெல்லாம் விட்டுருக்கோம், எதெல்லாம் எப்படி செய்யணும், எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருக்கோம்னு சிந்திச்சிங்கன்னா எல்லாத்தையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் மீது உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்குறாருங்க. ஆன்மீக வளர்ச்சி ஏற்படுத்துகிறாரு. அதே போல் நிறைய கோவில்களுக்கு ஒரு சில பரிகாரங்கள்லாம் செய்கிற மாதிரி ஏற்படும். ஏதாவது வேண்டுதல்லாம் வச்சுருக்கிறேன், அந்த வேண்டுதல் வச்சுருக்கேன், இந்த வேண்டுதல் வச்சுருக்கேன், நிறைய வேண்டுதல் வச்சுருப்பீங்க எப்படியா இருந்தாலும். ஏன்னா மகர ராசி படாத பாடுபட்டீங்க இல்லையா? அந்த காலகட்டம் எல்லாம் இறைவன் மீது பாரத்தை போட்டுட்டு தானே பணிகளை செஞ்சுருப்பீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையை சந்திக்கும் பொழுதெல்லாம் இறைவன் உங்கள் பக்கத்தில் இருந்து தாங்க இருந்தார். அதற்கெல்லாம் நீங்கள் வேண்டுதல் வைத்திருப்பீங்க. அந்த வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய தருணமாக உங்களுக்கு இந்த தருணம் இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் குரு பகவான் நல்ல பலன்களை கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன். புதனை பொறுத்த வரையிலும் அறிவு சிந்தனை தெளிவாக இருக்குங்க. இப்போ சிந்திச்சு செயல்படக்கூடிய அமைப்பை கொடுக்குறாரு. நிறைய சாதனைகளாக மாறாதெல்லாம். எதை செய்தாலும் யோசித்து செஞ்சீங்கன்னா அது எல்லாமே சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தருணத்தை உங்களுக்கு புதன் பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. அதே போல் ஏதாவது யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துருந்தீங்கன்னா அதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய தருணத்தை இப்போ உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறார். ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பீங்க, நான் அதை செய்கிறேன், நான் செய்ய முடியாமல் தவிச்சு போன உங்களுக்கு இப்போ அதெல்லாம் செய்யக்கூடிய அருமையான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. நிறைய புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரக்கூடிய தருணமாக இருக்குது. சமுதாயத்திலும் உங்களுக்குரிய மரியாதை கிடைக்கக்கூடிய அமைப்பு, எல்லா விதத்திலும் வாய்ப்புகளை அதிகமாக தரக்கூடியதாக புதன் பகவான் இருப்பது ஒரு மாற்றம் தாங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகங்களுமே சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் மற்றது எல்லாம் உங்களுக்கு பலமாக இருக்குது.
ஒரு கிரகத்தில் ஒரு சின்ன மைனஸ் இருக்கலாம், ஆனால் பல ப்ளஸ் இருக்கும்பொழுது அந்த மைனஸை நம்ம கணக்கிலே எடுத்துக்க வேணாம். அதை நம்ம சரியாக அதையும் ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. மகர ராசிக்கு ராகு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் உங்களுக்கு சரியாக அமையக்கூடிய தருணத்தை கொடுக்குறாரு. பணத்தில் கூடுதல் கவனங்கள் உங்களுக்கு தேவைப்படுதுங்க. ஆனால் நிறைய சவால்களை சந்திப்பீங்க. பணம் வந்து ஒரு இடத்துல இருந்து வரணும்னா அது கொஞ்சம் வந்து நீங்கள் கேட்டு வாங்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அதுக்காக நீங்கள் மெனக்கெட்டு அதுக்காக எஃபெக்டை போட்டு நீங்கள் அந்த பணத்தை வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. ஆனால் நல்லாயிருக்கு, தொழிலெலாம் நல்லா இருக்குது, தப்பு கிடையாது. பண வரவு மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு காலதாமதம் இல்லைன்னா அதை நீங்கள் கஷ்டப்பட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலையை ராகு பகவான் கொடுக்குறாருங்க. வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு புதிய முயற்சி, புதிய மாற்றம், வாழ்க்கையே புதுசாக மாறுற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்குது. கடந்த காலங்களை காட்டிலும் இப்போ உங்களுக்கு புதிய முயற்சி, புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணத்தை ராகு பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. நீங்களே உங்களை பரிசோதிக்க பண்ணிக்கக்கூடிய காலம். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, நம்ம பண்ணதில் எந்த இடத்துல தப்புன்ற மாதிரி நிறைய ஆழ்ந்து யோசிப்பீங்க. உங்களையே நீங்கள் வந்து கரெக்டாக மாற்றிக்கிட்டு உங்களையே மோல்டு பண்ணுற அளவுக்கு தகுதியை வளரக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க. கேது பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணத்தை கொடுக்குறார். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க, டக்குன்னு கோவம், எரிச்சல், சங்கடம் அதெல்லாம் வரும் அந்த நிமிஷம். ஆனால் அடுத்த 5 நிமிஷத்துக்கு அது போனாலும் அந்த டைம் கோவப்பட்டது பட்டது தானே, அது மற்றவங்களுக்கு கஷ்டப்படுத்துனது படுத்தது தானேன்ற மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தக்கூடியதை கேது பகவான் கொடுக்குறார். ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட கோவப்படக்கூடியதாக மாறுது. அந்த இடத்தையே கொஞ்சம் சிக்கலாக மாற்றி விட்ருவீங்க. டென்ஷன் ஆகி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுற மாதிரிலாம் ஒரு சில மகராசிலாம் இருக்காங்க, பயங்கரமாக சவுண்டு கொடுப்பாங்க. அந்த அந்த நிமிஷம் அவங்க மனசில் ஒன்றும் இருக்காது. அந்த டக்குன்னு அந்த வார்த்தைகளை மனசார நீங்கள் சொல்லலைனாலும் அது சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆன்மீகத்தின் மீது எண்ணத்தை வைங்க, நிறைய தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கோபம் படிப்படியாக குறைஞ்சிருங்க. தொழில் நல்லா இருக்குது. உறவுகள் உங்களிடம் வந்து உறவாடக்கூடிய தருணத்தை எல்லாம் கேது பகவான் கொடுக்குறார். உறவுகள் உங்களுடன் உறவாடக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. வாழ்வாதாரம்லாம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க. குடும்பத்திலையும் ஒரு அளவுக்கு உங்களுக்கு அனுசரணையான ஒரு அமைப்பு ஏற்படுது. சிக்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய தருணமாகத்தான் இருக்குது. பொறுமை ரொம்ப முக்கியம். எப்படியா இருந்தாலும் எந்த காலகட்டமாக இருந்தாலும் பொறுமையும் நிதானத்தோடு நீங்கள் செயல்பட்டால் உங்களது வாழ்வாதாரத்தை உங்களுக்கு உரியதாக அந்த இடத்தை அந்த சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமை நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்துக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் பார்க்கும் பொழுது வயிறு குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சிறுநீரகம், குடல், வயிறு வந்து பின்னாடி முதுகு பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, அந்த மாதிரியாக சின்ன சின்னதாக வரக்கூடியதாக இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது சிறப்புங்க. கொஞ்சம் பார்த்துக்கணும். உடம்புக்கு ஏதாவது சின்னதாக பிரச்சனை வருதா, அதுவும் இந்த மாதிரி சொல்லக்கூடிய இடங்களில் வருதுன்னா உடனடியாக மருத்துவரை பார்ப்பது ரொம்ப நல்லது.
எதுக்குமே அலட்சியப்படுத்தாதீங்க. பார்த்துக்கலாம், சரியாயிடும், அதுவாக சரியாயிடும் அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். ஒரு சில நேரங்களில் என்னதான் நம்ம வந்து சரியாயிடும்னு நினச்சாலும் அது பாதகமாக போயிடும். டக்குன்னு போய் பாருங்கள், சரியாக போயிடுச்சுன்னா அது அப்புறம் நிம்மதியாக உட்காந்துருக்கலாம். ஆன்மீக வளர்ச்சி உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய தருணத்தை ஆன்மீகம் தாங்க தருது. இறைவன் தான் உங்களை அந்த அளவிற்கு பக்குவமாக உங்களை பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். ஏன்னா கஷ்டம்னு அன்னைக்கு கண்ணீர் விட்ட காலங்களில் உங்கள் பக்கத்தில் இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா எந்த கையும் வந்து கண்ணை தொடச்சிருக்காது. இறைவன் தான் உங்களுக்கு தைரியத்தை கொடுத்துருப்பார். எவ்வளோக்கு எவ்வளோ வலிகளை சுமந்தீங்களோ அந்த வலியை சுமக்கிறதுக்கு எந்த இடத்துல உங்களுக்கு கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் தான். அந்த இடத்துல அந்த வலியை நீ தாங்கிறதுக்கான சப்போர்ட் பண்ணார். செய், பார்த்துக்கலாம், வலிக்குதா இருக்கட்டும், சரியாயிடும் அப்படிங்கிற எண்ணத்தை அவர் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம், உணர முடியாமல் இருக்கலாம். அதுதாங்க நம்மளோட தைரியம், அதுதான் மனோதைரியம். அதையெல்லாம் உங்களுக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் இன்னைய வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகளை கடந்து வந்துக்கிட்டே இருக்கீங்க. இதனால் வரையிலும் இருந்த வந்த அத்தனை சோதனைகளும் உங்களுக்கு மாறக்கூடிய தருணமாக தான் இருக்குது. காலம் உங்களுக்கு கனிவானதாகவும் மாறிடுச்சுங்க. நீங்கள் அதற்கு தகுந்தா போல் மாறுங்க. சில நேரங்களில் சில விஷயங்களை இயல்பாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தாங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.